Maruti Suzuki India, Hyundai Motors India, Tata Motors போன்ற கார் நிறுவனங்கள் செப்டம்பர் 22-ஆம் தேதி அன்று வரலாறு காணாத விற்பனையை கண்டன. காரணம், செப்டம்பர் 22-ஆம் தேதி 9 நாள் நவராத்திரி பண்டிகையின் தொடக்கம் மற்றும் புதிய GST 2.0 நடைமுறைக்கு வந்தது. மாருதி சுசுகி 30,000 கார்கள் டெலிவரி செய்தது. 80,000 புதிய கார்க்கான என்கொயரிகள் வந்தன. இது 30 ஆண்டுகளில் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. ஹூண்டாய் 11,000 கார்கள் டீலர்களிடம் பில்லிங் செய்யப்பட்டுள்ளது. இது 5 ஆண்டுகளில் இல்லாத விற்பனை இந்த ஒரே நாளில் செப்டம்பர் 22-ஆம் தேதி நடந்தது. டாடா மோட்டார்ஸ் 10,000 கார்கள் டெலிவரி செய்தன. இதுவும் வரலாற்று சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஏன் இந்த வரலாறு காணாத கார் விற்பனை? நவராத்திரி ஆஃபர் மற்றும் GST வரின் புதிய ஸ்ட்ரக்சர் இதற்கு காரணம். சிறிய கார்கள், அதாவது 4 மீட்டர் நீளத்திற்கு குறைவான கார்களுக்கு 28% வரி இருந்தது. இது தற்போது 18% குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் 1% முதல் 3% இருந்த செஸ் வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. பெரிய மற்றும் லக்ஸுரி கார்களுக்கு 43% முதல் 50% வரி இருந்தது. இது தற்போது 40% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் அனைத்து கார்களின் விலைகளும் குறைந்துள்ளன. மாருதி சுசுகி சிறிய கார்களின் விலை குறைப்பு. எஸ்பிரஸோ மாடல் ரூபாய் 1.30 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஆல்டோ K10 model ரூபாய் 1.08 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. வேகனார் மாடல் ரூபாய் 79,600 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஸ்விஃப்ட் மாடல் ரூபாய் 84,600 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. பெலினோ மாடல் ரூபாய் 86,100 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. எஸ்யூவிக்கள் பிரெசா, பிரான்ஸ் மாடல்கள் ரூபாய் 1.13 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. கிராண்ட் விட்டாரா மாடல் ரூபாய் 1.07 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஜிம்னி மாடல் ரூபாய் 51,900 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. செடான் MPV desire model ரூபாய் 87,700 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. எர்டிகா மாடல் ரூபாய் 46,400 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஹூண்டாய் விலை குறைப்பு. டக்சான் எஸ்யூவி மாடல் ரூபாய் 2.40 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. கிரெட்டா மாடல் ரூபாய் 72,145 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. வென்யூ மாடல் ரூபாய் 1.24 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்டர் மாடல் ரூபாய் 89,209 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. வெர்னா செடான் மாடல் ரூபாய் 60,640 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. i20 model ரூபாய் 98,053 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது.
i20 N line model ரூபாய் 1.08 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. கிராண்ட் i10 Nios model ரூபாய் 73,808 வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. டாடா மோட்டார்ஸ் விலை குறைப்பு பார்ப்போம். ஹேட்ச்பேக்ஸ் டியாகோ மாடல் 1.20 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஆல்ட்ராக்ஸ் மாடல் ரூபாய் 1.76 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. டிகோர் மாடல் ரூபாய் 1.11 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. எஸ்யூவிஸ் பஞ்ச் மாடல் ரூபாய் 1.58 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. நெக்ஸான் மாடல் ரூபாய் 2 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஹாரியர் மாடல் ரூபாய் 1.94 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. சஃபாரி மாடல் ரூபாய் 1.98 லட்சம் வரை விலை குறைக்கப்பட்டுள்ளது. GST 2.0 மற்றும் நவராத்திரி ஆஃபர் ஆகிய காரணங்களால் இந்திய கார் சந்தையில் வரலாறு காணாத விற்பனையும் வாடிக்கையாளர்களின் உற்சாகமும் உயர்ந்துள்ளது.